வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. எதுக்கு என்ன விழிப்புணர்வு வீடியோ அப்படின்னா, கம்மல் பொட்டெல்லாம் வைக்காம கூட எடுத்திருக்கேனே, அப்போ பாருங்க எவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு. எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சமயத்தில் இந்த ரெண்டு மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் ஆண்கள் வந்து ரேசன் கடைக்கு வந்து பெண்கள் இல்லாமல் போகக்கூடாது, ஓகேங்களா? ஏன் அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரோட நிலவரம் கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரமாக புலம்பிட்டு இருக்காரு. என்ன புலம்புறாரு அப்படிங்கிறத போய் பாருங்க. போயிட்டு வாங்கி கட்டிட்டு வந்திருக்காரு. பாவமாக உட்காந்துருக்காரு. இப்போதான் டீ எல்லாம் கொடுத்தேன். ரொம்ப நேரமாக புலம்பிட்டு இருக்காரு. என்ன புலம்புனாரு வந்து கொண்டுன்னு பாருங்க.
சரி சி கோவம்னாலும் கோபம், ரொம்ப கோவம். என்ன பண்றது தெரியாம பேசாம வந்து பேசாம
இவர் ஏன் இப்ப இவ்வளவு கோவமா இருக்காருன்னு தானே பாக்குறீங்க.
ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு வசுற பொம்பளைக்கு இந்த சண்டையும் தான் போடுவாங்களா ரேஷன் கடையில? ஐயோ சாமி சி.
ஒன்னும் இல்லை காய்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை இன்னைக்கு காலையில் வந்து பத்து மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. எங்கள் அத்தை ஒம்பது மணிக்கு போய் லைனில் நின்றுட்டாங்க. சரி எங்கள் அத்தைக்கு பின்னாடி நிற்க வேண்டான்னு கடைசியாக ஒரு ஆள் நின்று இருக்காரு. அப்படி அதுக்கு பின்னாடி போய் இவர் நின்றுட்டாரு.
அதுலயும் பாத்தீங்கன்னா டோக் அதாவது நமக்கு டோக்கன்ல நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் இல்லாம அங்கேயும் போய் ஒரு நம்பர் எழுதி வாங்க மாட்டேங்க.
ஐயோ எனக்கு வயிறு வலிக்குது.
அது எனக்கு தெரியாது. நான் சரி செல்லு பார்த்துட்டு சரி எல்லாரும் நம்பர்லாம் எல்லாம் லைன்ல நின்னுங்கன்னு சொல்லி நான் போய் லைன் ஒரு அம்மா ஏறிட்டு வருது, நீ இடையில வந்து நின்னுட்டு. எனக்கு நான் ஐயோ சுருன்னு ஏறுது.
இத்தனைக்கு அந்த அம்மா காலையில ஏழு மணில இருந்து நிக்குதாம்மா, டீ டம்ளர்லாம் வச்சிருக்காமா.
அதுக்கு நானே எனக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன தெரியும், ஏழு மணிக்கு வா எட்டு மணிக்கு வா எனக்கு என்னமா தெரியும்.
ஐயோ கடவுளே.
நான் போனேன், சரி வரிசையில் நிற்கிறாங்க, அந்த ஆள் தான் கடைசியாட்டு இருக்கு, நான் போய் அந்த ஆள் பின்னாடி நின்னுட்டேன்.
அப்பாவி நான்கு ஆண்களின் நிலைமை. ரேஷன் கடைக்கு இப்பெல்லாம் போனா இப்படித்தான்.
இல்ல ஒரு அக்காவும் சொல்றாங்க, ஏங்க அவர் இப்பதான் வந்து நின்னாரு, அவங்க வந்து டோக்கன் நம்பர் போட வேணாம்னு சொன்னால்தான் அந்த அண்ணன் வந்து நின்னாருன்னு சொல்றாரு. ஆனா அந்த பொம்பளை ஏத்துக்கவே மாட்டேன்னா குதிக்குது. ஏன்னா சரியான டென்ஷன். நான் வந்துட்டேன் போங்க சார், நீங்களே உங்க உயரம் நீங்களே வாழுங்கடா அப்படின்னு வந்துட்டு நான் எனக்கு கடைசியா கூட நான் வந்து வாங்கிக்கிறேன்னு வந்துட்டேன் பேசாம. சரி ஆ
நான் போன மனுஷன் என்னடா திடீர்னு திரும்பி வந்துட்டாருன்னு பாக்குறேன்.
ஆமா அம்மாட்ட அம்மா கையில டோக்கன் கொடுத்து நான் வந்துட்டேன், நீ என்னமோ பண்ணுப்பா.
ரெண்டையுமே கொடுத்துட்டு வந்துட்டீங்களா?
இல்லை ரே டோக்கன் ரெண்டுமே அம்மா கையில தான் இருக்குது.
ஐயோ கடவுளே.
சி
கிளவி வரல, கிளவி ஒன்றும் சொல்லலையா?
கேள்வி ஏமா கத்துற ஏமா கத்துட்டு கிடந்துச்சு.
சார் நீங்கள் யாரெல்லாம் வந்து இப்போ ரேஷன் கடையில் சண்டை போட்டு வந்தீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கொடுமடா சாமி. ஆமா சி.
இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போயே அப்லோட் பண்ணுவேன் நான்.